திருப்பாவை நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். கோதை சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாள் எழுதினது அப்படின்னு. விஷ்ணு பகவான ஆழ்வார்கள் பக்தியோட பாடி இருக்காங்க. அவங்க 12 பேரு. அதுல ஒரே ஒரு பெண் ஆழ்வார் அவர்தான் நம்ம கோதை. ஆண்டாள் அப்படின்னாலே காதல் நமக்குள்ளேயே வந்துரும் இல்லையா? அவருக்கு அவ்வளவு காதல் கண்ணன் மேல. அந்த பெருமிதமான காதல் தான் அவரோட பக்தியே. இந்த காதல் பக்தியோட வெளிப்பாடு தான் திருப்பாவையா நம்மளுக்கு கிடைச்சது. இதுல 30 பாடல்கள் இருக்கு. இத பாசுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மார்கழி கனவு 30 நாள் 30 பாடல் வரிசையில ஒவ்வொரு பாடலா எனக்கு முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் எளிமையான விளக்கமா சொல்ல தினமும் உங்களை சந்திக்க போறேன். இதோ அந்த முதல் பாடல், மார்கழி திங்கள். மார்கழி திங்கள் மது நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோர் நேரிழையீர். சீர்மல்குமாய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல்முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். இதுதான் திருப்பாவையோட முதல் பாடல். இந்த பாட்டை நம்ம கோதை வைகுண்டத்தை மனசுல வச்சு பாடுறாங்க. ரொம்ப அழகழகா நகையெல்லாம் போட்டுட்டு ரொம்ப சிறப்போட இருக்கிற ஆயர்பாடியில வசிக்கிற வசதியான பெண்களே, ஆமா, இந்த மார்கழி மாசத்துல பௌர்ணமி நிலா ஒளி வீசுற நாள் இது. இந்த குளிரா இருக்கிற காலங்காத்தால சீக்கிரமா எழுந்து வாங்க, நம்ம குளிக்க போலாம். கூர்மையான வேலோட நம்மளையெல்லாம் காத்துட்டு இருக்கிற நந்தகோபன், அழகான கண்கள் இருக்கிற யசோதை பிராட்டி, இவங்களோட சிங்கம் மாறி கருப்பு நிறத்தோட சிவப்பான கண்ணோட சூரியனை போல பிரகாசமான முகத்தோட நாராயணனோட அம்சமா இருக்கிற கண்ணன் நம்மளுக்கு அருள் தர காத்துட்டு இருக்கான். அவனை நம்ம பாடி புகழ்ந்தா இந்த உலகமே நம்மளை வாழ்த்தும். சீக்கிரமா எழுந்து வாங்க அப்படின்னு நம்ம கோதை எல்லா பெண்களையும் கூப்பிடுறா. இனி நாளைக்கு அடுத்த பாடலோட வந்து உங்களை சந்திக்கிறேன்.